SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்று கிடாரி கன்று என்ற அழகான சூப்பரான ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 4 பல் தலையீத்து கன்று மாடுங்க. இன்னைக்கு காலையில் ஒரு அழகான கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அந்த தாய் எப்படி இருக்கோ அதையே அழகிலேயே ஒரு அழகான வளமான ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. சூப்பராக இருக்குது. தாயும் கன்றும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான மாடாக இருக்குது. வெறும் 4 பல்லுக்கு தலைச்ச கிடாரிங்க. மாட்டோட உடல் அமைப்பு சும்மா அப்படியே நெருப்பு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. செம்ம குவாலிட்டியில் இருக்குங்க. தேவையான அளவுக்கு அற்புதமான மடியமைப்போடு இருக்குது. இது எப்படி ஒரு பால் வர்க்கமான மாடோ அதே போல் இதோட கன்றும் அந்த மாதிரி தான் இருக்கும். கன்றை நம்ம சரியாக வளர்த்துனா வேறு லெவலுக்கு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாங்க. ஸோ கிடாரி கன்றுங்க, வீட்டு தேவைக்கும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். கன்று எந்த அளவுக்கு வளமான கன்றாக இருக்குது அப்படின்றது வீடியோவில் பார்க்கலாம். நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க கன்றும் பார்க்கறதுக்கு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இந்த 15 லிட்டர் கறவைக்கு நீங்கள் வந்து மாடு இப்போதைக்கு கண்ணை இணைச்சி கறவை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை ஓட்டிக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்துலேருந்து நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு நேர்த்தியான உடல் அமைப்பில் தரமான ஒரு மாடாக இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் 83,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தாங்க.